நல்ல கவனமா கேளுங்க. சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏன் நடக்குதுன்னு நமக்கு புரியாது. சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில எதனால சம்பவித்தது என்றே தெரியாது. ஆனால் திரும்பி பார்த்தால் ஒன்று தெரியும், நாம் தேவ சமூகத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருப்பது. சவுலுக்கு சாமுவேலையும் தெரியாது, கர்த்தரையும் தெரியாது. கர்த்தரை தெரியும், ஆனா அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. ஆவியானவரை குறித்த அறிவு அவனுக்கு கிடையாது. அதெல்லாம் தூரமா இருந்தவன். அவனுக்கு கவலை ஒன்றுதான், என் தகப்பனுடைய கழுதைகள் காணவில்லை. அவனுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. நேர புறப்பட்டு போகிறான், சாமுவேலை நோக்கி போகிறான். என்ன நம்பிக்கையில போகிறான் தெரியுமா? அவர் பெரியவர், அவர் தேவ மனிதர், அவர் சொன்னபடி எல்லாம் நடக்கும், எனக்கு வேண்டிய வழியை அவர் காட்டுவார். இந்த நம்பிக்கையில தான் சாமுவேல் இடத்தில் போகிறான். வெறுங்கையா போக கூடாதுன்னு சொல்லி தன் கூட இருக்கிற வேலைக்காரர்கள் ஒருவன் கையில் இருந்த கால் சேக்கல் வெள்ளியையும் எடுத்துக்கொண்டு போகிறான். என்ன நம்பிக்கையில தேவ சமூகத்தை நோக்கி போகிறான்? அங்கு ஒருவர் இருக்கிறார், ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவர் தேவனுடைய மனிதர், அவர் பெரியவர். போக வேண்டிய வழி அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும். அங்கே போவோம். ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார். இந்த நம்பிக்கையில, இந்த நிச்சயத்தோடு சாமுவேல் இருக்கிற இடத்தை நோக்கி சவுலும் அவனுடைய வேலைக்காரர்களும் செல்லுகிறார்கள். நான் இதை சொல்லும் போது ஒரு வார்த்தை கேட்கிறேன். நாம் எந்த நம்பிக்கையில் கர்த்தரிடத்தில் வருகிறோம்? ஞாயிற்றுக்கிழமை நான் கிறிஸ்டியன் ஆயிட்டேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், அல்லது ரட்சிக்கப்பட்டேன், அல்லது என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஆராதிக்கிறாங்க அதனால நானும் ஆராதிக்கிறேன், இப்படி போறோமா? நம்முடைய நம்பிக்கை என்ன? நல்ல கவனிங்க. ஆண்டவர் சமூகத்துல வந்த பிறகு யார் யார் வந்திருக்கா, எப்பொழுது வந்தார்கள் என்று பார்க்கிறவர் அல்ல. அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும் போதே நாத்தான் வேலே, பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னமே நான் உன்னை கண்டேன்.
ஆமென்.
எப்படி வருகிறோம், என்ன நம்பிக்கையில வருகிறோம், இதை கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய நம்பிக்கை என்ன? இங்கே சாமுவேலுடைய நம்பிக்கை, சவுலுடைய நம்பிக்கை என்ன? சவுலுக்கு கூட்டப்பட்ட நம்பிக்கை என்ன? சாமுவேல் பெரியவர், சாமுவேல் தேவ மனுஷன், அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அவர் நமக்கு வேண்டிய வழியை காட்டுவார். இந்த நம்பிக்கையில புறப்படுகிறான். தேவனை ஆராதிக்கிற சபையை நம்முடைய நம்பிக்கை என்ன? எத்தனை பேர் சொல்வீங்க, நான் எங்கே போகிறேன் தெரியுமா? என் தேவன் பெரியவர், அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும், எனக்கு வேண்டிய வழியை அவர் காட்டுவார்.
ஆமென். ஆமென்.
இந்த நம்பிக்கையில எத்தனை பேர் ஆராதிக்க கூடுகிறோம்? இந்த நம்பிக்கையில எத்தனை பேர் ஆராதிக்க கூடுகிறோம்? ஏதோ வரோம், அங்க ஏதோ சொல்லுவாங்க, கேட்போம், போவோம். இன்னும் அவனுக்கு அந்த வெளிச்சம் ஒண்ணுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. அவன் கழுதையை தேடி போனவன். கழுதைகளுக்கு பேர் இருந்து அந்த பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு போயிருப்பான்.
ஆனா அவனுக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கை என்ன? அவர் பெரியவர், அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும், நமக்கு வேண்டிய வழியை அவர் சொல்லுவார்.
Amen.
இதை கேட்டதும் அவன் மீண்டும் தகப்பனிடத்தில் திரும்பி போகாமல், ஆமென், சாமுவேலை நோக்கி போகிறான். அவனுக்கு நம்பிக்கையை பாத்தீங்களா? நாங்க போனா எனக்கு வேண்டிய வார்த்தைகள் சொல்லப்படும், எனக்கு வேண்டிய வழி காண்பிக்கப்படும். தேவ சமூகத்திலே நித்தம் அவருடைய சமூகத்தை தேடி நாடி ஓடி வருகிறவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய வார்த்தைகள் கொடுக்கப்படும், அவர்களுக்கு வேண்டிய வழியும் காண்பிக்கப்படும்.
Amen. Hallelujah.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
Amen.
இப்பொழுது அவன் வருகிறான் பாருங்கள். வரும்போது வழியிலே 11வது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் பட்டணத்து மேட்டின் வழியாய் ஏறுகிற போது தண்ணீர் எடுக்க வந்த பெண்களை கண்டு, ஞான திருஷ்டிக்காரன் இங்கே இருக்கிறாரா என்று அவர்களை கேட்டார்கள்.
அடுத்த வசனம்.
அதற்கு அவர்கள், இருக்கிறார், இதோ உங்களுக்கு எதிரே இருக்கிறார், தீவிரமாய் போங்கள்.
தீவிரமாய் போங்கள், இன்றைக்கு ஜனங்கள் பலியிடுகிறபடியினால் தீவிரமாய் போங்கள்.
இன்றைக்கு ஜனங்கள் மேடையில் பலியிடுகிறபடியினால் இன்றைய தினம் பட்டணத்திற்கு வந்தார்.
விசாரித்து விசாரித்து போகிறார்கள். போகும்போது ஒரு பெண்கள் கூட்டத்தில் விசாரிக்கும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் தீவிரமாய் போங்கள். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். இதுவே இரட்சணிய நாள், இதுவே நீ பெற்றுக்கொள்ளும் காலம். இயேசு சொன்னார், அவர் மகிமை அடைந்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சொன்னார், உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள் என்று. ஆமென். அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த வேளையிலே சொன்னார், இன்னும் சில நாளைக்குள்ளே, கொஞ்ச நாளைக்குள்ளே. எனவே இப்பொழுது நீ அசதியா இருந்து விடாதே, இப்பொழுது அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், விட்டு விடாதே, விட்டு விடாதே, சீக்கிரமாய் போங்க, தீவிரமாய் போங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கடந்த நாள்ல ஒரு சகோதரன் என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்னா, பிரதர், ஆமென், ஆவியானவர் என்ன நிரப்புறதுக்கு கிட்ட வர வந்ததை உணர்ந்தேன் பிரதர், அதுக்கப்புறம் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலன்னு. ஆமென், பிரைஸ் லார்ட். இன்னைக்கு அநேகருடைய குழப்பம் என்ன அப்படின்னா, என்ன அநேகருடைய வேதனை என்ன, ஐயோ மீட்டிங் முடிஞ்சிட்டேன்னு. ஆமென். நாங்க நடத்தின 5 நாள் மீட்டிங் தான் முடிந்ததே தவிர ஆவியானவர் நிரப்புறதை நிறுத்தல.
Amen.
ஆமென்.
Amen.
அவர் நிரப்புறதை நிறுத்தல. அதனால விட்டுறாதீங்க, தீவிரப்படுங்கள், தீவிரப்படுங்கள், உங்கள் ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள்.
Hallelujah. Amen.
5 நாள் மீட்டிங் முடிஞ்சிச்சுன்னா நடத்துற மீட்டிங் தான் முடிந்ததே தவிர உடனே ஆவியானவரை நிறுத்துறதை ஸ்டாப் பண்ணிட்டு நீ அடுத்த மீட்டிங் வரட்டும் அப்படி அவர் வெயிட் பண்ண மாட்டார். அவர் மனிதன் அல்ல.
Amen.
தாகமா ஒருவன் தாகமா இருந்தால் அவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். தீவிரப்படுங்க. இன்னைக்கு நான் இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை சொல்லும் போது என் ஆவியிலே நான் பலன் கொண்டு சொல்லுகிறேன்.
Praise the Lord.
இன்றைக்கு நம்புறீங்களா?
Amen. Amen.
விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் தேவ மகிமையை காண்பீர்கள்.
Amen.
இன்றைக்கு தீவிரமா போங்க, தீவிரமா போங்க. ஆமென். அதுவரை சாமுவேலை நோக்கி, தேவ சமூகத்தை நோக்கி போய்கொண்டிருந்த சவுலை, ஆமென், ஒரு கூட்ட பெண்கள் எப்படி என்ன தீவிரப்படுத்துகிறார்கள். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவ ஜனங்கள் நல்ல கவனமா கேட்கணும் இந்த வார்த்தையை. ஆமென். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு தான் பேசுவேன். நான் சரித்திரத்துக்குள் போக எனக்கு தெரியாது. எனவே அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஆவியானவர் காண்பிக்கிற வெளிச்சத்துல பேசுவேன். ஒரு தேவ பிள்ளைகள், ஆமென், நம்மிடத்தில் ஒருத்தங்க வரும்போது, நம்மிடத்தில் ஒரு காரியத்தை விசாரிக்கும் போது நம்முடைய வார்த்தைகள் அவர்களை தேவ சமூகத்தை நோக்கி தீவிரித்து செல்லும்படியான வார்த்தைகளை தான் இருக்கணும்.
Amen.
நம்முடைய பழக்கங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகள் எல்லாமே அவர்கள் இதுவரை அவங்க 10 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஆண்டவரை நோக்கி போயிட்டு இருந்தாங்கன்னா இனி அவங்க 20 அட்லீஸ்ட் 11 கிலோமீட்டர், அட்லீஸ்ட் ஒரு கிலோமீட்டர் அது வேகம் இன்னும் வர. தண்ணி எடுக்க போகிற பெண்கள் அவனிடத்துல பேசும்போது அவன் இன்னும் தீவிரப்பட்டு சாமுவேலை நோக்கி, தேவ சமூகத்தை நோக்கி செல்லும்படி காணப்பட்டது என்றால், ஒரு தேவ பிள்ளைகள் அவன் எப்படி நாம் காணப்பட வேண்டும்? இன்னைக்கு அநேகருடைய புலம்பல் என்ன தெரியுமா? அநேகர் ஏன் சர்ச்சுக்கு வரல? அது இன்னார் இப்படி சொன்னாங்க அதனால வரல, அது இன்னார் வராங்க அதனால வரல, இன்னார் என் கூட தான் பந்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா அவங்க அன்னைக்கு இப்படி என்ன பேசிட்டாங்க, இனி நான் அவங்க இருக்கிற இடத்துல நான் வரமாட்டேன். எனக்கு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆமா, அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல, அதாவது ஊழியத்துக்கு அர்ப்பணித்த ஆரம்பத்துல, நான் நடுக்கத்தோடு ஆண்டவர்கிட்ட வைத்த விண்ணப்பங்கள் ஒண்ணு என்னன்னா, ஆண்டவரே என்னால ஒருத்தங்க ரட்சிக்கப்படலைனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, என்னால ஒருத்தங்க இடறி போயிடக்கூடாது. இதனோட அறியாமையில ஆரம்பத்துல இந்த பயம் எனக்கு இருந்துச்சு. ஆண்டவர் என்னால ஒருத்தங்க ரட்சிக்கப்படலைனாலும் பரவாயில்ல, என்னால ஒருத்தங்க இடறி போயிடக்கூடாது. நம்ம கிட்ட ஒருத்தங்க பேசும்போது தேவனை நோக்கி அவங்க தீவிரமாய் போகத்தக்க அந்த வாஞ்சையை நம்ம ஊட்டணும், வாஞ்சி ஊட்டணும். இவங்க சொன்ன வேர்டு சிம்பிள் வேர்டு, நீங்க போங்க, இன்னைக்கு போங்க, இன்னொரு நாள் நோ விட்டுறாதீங்க, இன்னைக்கு போங்க, இன்னைக்கு போங்க, நீங்க பாப்பீங்க. என்ன நம்பிக்கையை பாத்தீங்களா? நம்பிக்கை ஊட்டுறாங்க பாருங்க. வேலைக்காரன் சவுலுக்கு நம்பிக்கை ஊட்டுறான். தண்ணீர் எடுக்க போன பெண்கள் அவனுக்கு நம்பிக்கையை கொடுக்கறாங்க. நீங்க போங்க, இன்னைக்கு போங்க. என்கரேஜ் பண்ணி அவனை தேவ சமூகத்தை நோக்கி செல்ல உதவுகிறார்கள். சபை இதை செய்யணும். நம் நிமித்தம் யாராவது தேவ சமூகத்தை விட்டு தூரம் போயிருக்கிறார்களா யோசித்து பார்க்கணும்.
சிலர் தூரம் போறதற்காக காரணங்களை கண்டுபிடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம் நிமித்தமாக, நம்முடைய செயலின் நிமித்தமாக, நாம் நம்முடைய கடுமையான வார்த்தைகள் நிமித்தமாக கிட்ட வந்தவன் கிட்ட நெருங்கி வரும்போது விலகி போகிற நிலைமையில நாம் காணப்பட்டிருக்கிறோமா? ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். நான் அன்பாய் சொல்லுகிறேன், நம் நிமித்தம் ஒருவரும் இடரக்கூடாது என்கிற விஷயத்துல அனுதினமும் நம்முடைய கடைசி வரைக்கும் நாம் பயத்தோடும் ஜாக்கிரதையோடும் காணப்பட வேண்டும். இங்கே இவனை துரிதப்படுத்துகிறார்கள், இவனை தீவிரப்படுத்துகிறார்கள். இவனும் வேகமாய் போகிறான். சாமுவேலை எப்படியாவது பார்த்துடணும், தேவ சமூகத்தில் போய் எனக்கான வார்த்தைகள், நான் போக வேண்டிய வழியை நான் கேட்கணும்னு சொல்லி தீவிரமாய் போகிறான். இவன் ஒரு புறம் தேவ சமூகத்தை நோக்கி சாமுவேலை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது இவன் வருவதற்கு ஒரு நாள் முன்னாடி இன்னொரு சம்பவம் நடக்குது. அதுதான் 15ல இருந்து வாசிங்க.
சவுல் வர ஒரு நாளுக்கு முன்னே
சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே
கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க,
கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க,
நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன்.
அனுப்புவேன்,
அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால்.
நல்ல கவனமா கேளுங்க. சவுல் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கர்த்தர் சாமுவேல்கிட்ட பேசிட்டாரு, இப்படி ஒருவன் வருவான். சிம்பிளா புரியும்படி சொல்றேன், அவனை நீ அழைப்பித்து அபிஷேகம் பண்ணணும். நான் இதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், அநேக காரியங்கள் நடப்பது நமக்கு புரியாது, நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆமென், அவர் எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்க மாட்டார். சில நேரத்தில் அவர் சைலண்டா இருந்தாலும் அவர் நமக்காக சிலவற்றை செய்து கொண்டிருக்கிறார்.
Amen.
ஓ குளோரி. இது எதுவுமே தற்செயலாய் நடந்தது கிடையாது. ஏற்கனவே கர்த்தர் சாமுவேல்கிட்ட பேசிட்டார், சாமுவேல் இடத்துல பேசிட்டார், இப்படி ஒருவன் வருவான் நாளைக்கு, சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னமே. அப்போ எல்லாவற்றையும் முன்னறிந்தவர் ஆண்டவர். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
Amen. Amen.
நாளை என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. நாளை எனக்கு என்ன நடக்கும், நாளை நான் எதை சந்திக்க போறேன், நாளைய நாள் எனக்கு இனிதான நாளை அமையுமா, அல்லது வேதனையான நாளை அமையுமா, அல்லது போராட்டமான நாளை அமையுமா, அல்லது துக்கமான நாளை அமையுமா, எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், என்னை அழைத்தவர், என்னை உருவாக்கினவர், என்னை இம்மட்டும் நடத்தின என் தேவனுக்கு என்னுடைய நாளை தெரியும்.
Amen.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Amen.
எசேக்கியேல் 14வது அதிகாரம் 23வது வசனத்தின் கடைசி 3 லைன் வாசிங்க. எசேக்கியேல் 14வது அதிகாரத்தின் 23வது வசனம், அதாவது கடைசி வசனத்தின் கடைசி 3 லைன். 23வது வசனத்தின் கடைசி 3 லைன். நான் அதிலே செய்த எல்லாவற்றையும் முகாந்திரம் இல்லாமல் செய்யவில்லை என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொன்னார்.
நான் செய்த எல்லாவற்றையும் முகாந்திரம் இல்லாமல் செய்யவில்லை. ஒன்னு செஞ்சிட்டு சாரி கேட்கிறவரல்ல என் ஆண்டவர். தெரியாம பண்ணிட்டேன்பா, நான் இப்படி எதிர்பார்க்கல, நான் இன்னொன்னு தான் நடக்கும்னு இதை செஞ்சேன், ஆனா இப்படி ஆயிட்டேன் உன் லைஃப்ல, சாரிப்பா, இப்படி கேட்கிறவர் அல்ல. என்னுடைய நாளை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். குளோரி. அப்படி என்றால் ஒரு நற்செய்தி நான் சொல்லுகிறேன். இன்று சிலவற்றை தொலைத்து அழுகையோடு சவுலை போல தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன். நாளை மேன்மையானதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
Amen.
விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
Amen.
இன்று நான் சிலவற்றை துளைத்து இந்த சவுலை போல அழுகையோடு வேதனையோடு கவலையோடு நீ சுற்றி கொண்டிருக்கிறாய். ஆமென். உனக்கு வேண்டிய வார்த்தையும் உனக்கான வழியும் ஆலோசனையும் இன்றும் காணப்படவில்லை. ஆனாலும் ஆண்டவரே, நீங்க சைலண்டா தான் ஆண்டவரே இருக்கிறீங்க, எனக்கு நீ எதுவுமே பேசலையே ஆண்டவரே, தொலைந்ததும் காணப்படவும் இல்லை ஆண்டவரே, நான் தேடாமல் இருந்தால் சரி ஓகே, நான் பிரயாசப்படுகிறேனே, என் பிரயாசத்துக்கு பலன் ஒன்றும் இல்லையே, இப்படி நான் தொலைத்து இப்படி நான் இழந்து காணப்படுகிறேன் என்று கவலையோடு வேதனையோடு இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், உன்னுடைய நாளை விசேஷமாய் இருப்பதை அவர் அறிந்தபடினாலே பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் அவர் அன்பின் நிமித்தமாய் அமைதியாய் இருக்கிறார்.
Amen. Amen. Amen.
ஓ டாலா ராமா ஷேகா துனா. அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். இவன் போகிறான். ஆமென். வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே தற்செயல் கிடையாது, எதுவுமே தற்செயலாய் கிடையாது. ஐயோ இப்படி பண்ணாம இருந்திருந்தா, எதுவுமே தற்செயல் கிடையாது. சர்வத்தையும் அறிந்தவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Hallelujah. Amen.
உங்கள் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய நேற்று, என்னுடைய இன்று, என்னுடைய நாளை அறிந்திருக்கிறவரை நான் ஆராதிக்கிறேன்.
Amen.
எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவரை நான் ஆராதிக்கிறேன். சர்வத்தையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனை நான் ஆராதிக்கிறேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. நல்ல கவனிங்க, இவன் கழுதைகளை தேடுகிறான். சவுலுடைய தகப்பன் சவுலை கழுதைகளை தேட அனுப்பும் போது சவுல் தோன்றும் முன்னமே சவுலை தெரிந்து கொண்டவர் சாமுவேல் இடத்துல சவுலை குறித்து வார்த்தைகளை சொல்லி சவுலை தேடும்படி, சவுலை கண்டெடுக்கும்படிக்கு அவர் ரெடி பண்ணுகிறார். ஆமே. தேடி வந்தவர், தெரிந்து கொண்டவர். நீ சிலவற்றை தொலைத்து தொலைந்து, ஐயோ நான் அதை இழந்து போனேனே, இதை இழந்து விட்டேனே, இனி எவ்வளவுதானா, இனி வனாந்திரம் தானா? உன்னை புலம்புவதற்கல்ல இந்த சூழ்நிலையில் நடத்துவது. இந்த வனாந்தரத்தை ஏதேனை போல மாற்றி, செழிப்பான வயல் வழியாய் மாற்றி, உன்னை சாட்சியாய் எந்தெந்த கண்கள் ஆமென் உன்னை தூக்கி போட்டதோ, உன்னை காண விரும்பாமல் திரும்பி திரும்பி சென்றதோ, அத்தனை கண்களுக்கு முன்பாக உன்னை சாட்சியாய் நிறுத்துவதற்கு.